பெற்றவரை பெயரை சொல்வேன் என்னுடைய மாதவா.
படுத்து இப்படி உட்கார்ந்துருக்கிறான்டா குட்டி தலைய
10 மாத தான் சுமந்து என்னை பெற்றெடுத்த கண்ணையாளா பாலூட்டி சீராட்டி என்னுடைய மாதவா.
இருக்கா அங்க பாடுறா சார் உட்காந்துருக்கிறா.
பெற்றவள புனிதராஜா என்னுடைய தந்தையார் என்னை ஒரு தாயாரே தாயாரோ புனிதவல்லி என் மாதவா. என்னை ஈன்றெடுத்த தாயாரே எனக்கு பேரு வைத்த மாதாவோ என்ன 10 மாதத்தால் சுமந்து மாதவா.
ஓய்
10 மாதங்கள் 300 நாள் 3000 தசை வினாடி தன்னுடைய அங்கத்திலே சுமந்து பெற்றேன்.
ஆ ஆ ஆ இளவரசி.
மானா மகனே, வருங்கால இளவரசனை சந்தன கட்டளிலே தங்கத்தால் தொட்டிலே என்னை பெற்றெடுத்து என் தாயார் புனிதராஜன் புனிதவள்ளி.
ஆ ஆ ஆ ஆ. ஓ, தாயார் பெயர் புனிதவள்ளி, தந்தையார் பெயர் புனிதராஜன்.
புனிதராஜன். ஆமா.
சரிங்க.
இப்படி இருவருக்கும் நான் ஒருவனாக இந்நாட்டிலே பிறந்தேன்.
ஆ ஆ ஆ சரிங்க. இன்னொரு சந்தேகம், நீங்கள் ராஜாங்கிறீங்க, இந்த தேசத்துக்கு நீங்கள் ராஜாங்கிறீங்க.
ஆமா.
ராஜான்னா கல்யாணம் ஆனவங்க தான் ராஜா ஆக முடியும், இல்லை அப்படின்னா இளவரசன் தான்.
ஓ, சரியான ஒரு கேள்வி.
ஆ, நீங்கள் இந்த தேசத்துக்கு இந்த நாட்டுக்கு ராஜாங்கிறீங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும்ல?
ஆஹா. பத்தல வந்தலையிலே 10 பேர் தான் நாரியை அம்மி மிதித்து அழுததை பார்த்து என்னை
ஆ ஆ ஆ
மனமுடித்து என் அழகுள்ள தேவி சர்க்குணா என்பார்.
ஆ ஆ. ஓய், என்ன யாருங்க?
ஆமா, சர்க்குணா தேவி.
சர்க்குணா தேவி. ஆ ஆ ஆ.
இந்த சர்க்குணா தேவியை திருமணம் முடிந்து நாள் ஒன்று போனால் வயதொன்று ஆகும்.
ஆமா.
அதை போல திருமணம் முடிந்து 10 ஒரு ஆண்டுகள் ஆன உடனே எங்களுக்கென்று எங்களுடைய பெயரை சொல்வதற்கு அழகான ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ. பையனா?
ஆமா.
அது யாருங்க?
அப்படி ஆண் மகனாக பிறந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் அவனுக்கு நாட்டிலே வாழ்ந்து வந்தாலும் அவனுடைய பேர் என்ன?
ஆ ஆ ஆ ஆ.
என்னுடைய பேர் சாந்தசீலன். இந்த சாந்தசீலனுக்கு ஏற்றபடியாக என்னுடைய மகனுடைய பேரோ சத்தியசீலன் என்று பேர் வைத்தேன்.
ஆ. ஓ, உங்க பேர் சாந்தசீரன், உங்களுடைய மகனுடைய பேர் சத்தியசீரன்.
ஆமா ஆமா.
ஆ ஆ
இப்படி 11 மாதங்கள் சென்றவுடனே
ஆ
அழகான ஒரு ஆண் பிள்ளை பெற்று எடுத்து நான் என்னடா பலனை கண்டேன்.
ஆ.
ஐயோ, நான் என்னவென்று மாதவா நான் சொல்வேனா? ஐயோ மாதவா, வாக்குள்ள மந்திரி மாதவா, ஐயோ நான் என்னவென்று காவலா நான் சொல்வேனப்பா.
மாதவா ஒரு சன்னி நோய் கொண்டு என் மாதவா என்னுடைய நண்பா ஐயோ என் மனைவி மாண்டி மடிதாரப்பா, என் மனைவி ஜன்னி நோய் கொண்டு மாண்டு மடிந்து விட்டார். ஐயோ மாதவா,
என்ன காரணம்? என்ன இவ்வளவு குழப்பம்?
என்னென்று சொல்வேன், ஏதென்று சொல்வேன்? பட்டதை சொல்லட்டுமா, இவ்வளவு காலமாக பட்டுக் கொண்டு இருக்கிறது சொல்லட்டுமா? திருமணம் முடிந்த நாள் முதலாக எந்த ஒரு குறைபாடும் இல்லாமலபடிக்கு நாட்டிலே நாள் முதலாக என் நானும் என்னுடைய மனைவியாக வாழ்ந்து வந்தோம். அப்படி 11 மாதங்கள் சென்றவுடனே எங்களுடைய பெயரை சொல்வதற்கு ஆண் குழந்தையானது பிறந்தது. அவனுக்கு சத்தியசீலன் என்று பெயர் வைத்தது என்னடா பலனை கண்டேன். அவன் பிறந்தது குற்றமா, என் நாட்டுக்கு மனைவியாக வந்தது குற்றமா என்று தெரியவில்லை. அந்த குழந்தை பெற்று எடுத்தவுடனே என்னுடைய மனைவியாகிய சற்குணாவதி ஜன்னி நோய் கொண்டு மாண்டு மடிந்து விட்டாரா, மாண்டு மடிந்து விட்டார். அப்படி மாண்டு மடிந்த காரணத்தால் சில ஆண்கள் என்ன செய்வார்கள், மனைவி மாண்டு மடிந்து விட்டால் இந்த சின்னஞ்சிறு குழந்தையை வைத்து நாம் எப்படிதான் இந்த குழந்தை வாழ்ந்து வளர்த்து வாழிவு செய்ய முடியும் அப்படி என்று மறு திருமணம் செய்வார்கள்.
ஆமா,
ஆனால் நான் நோ நானா நானா தலைவரே, செம்போகார் தலைவரே, நாம சொல்றது காதிலே போட்டுக்கல பாரு.
அது அவங்க ஊர் அப்படிதான் பேசுவாங்க.
வேகன் சாச்சா அப்படி இந்த பச்சனை குழந்தையை வைத்து நாம என்னடா வணங்குது அப்படின்னு மறு கல்யாணம் செய்வார்கள். நான் என்ன செய்தேன்? திருமணம் செய்தால் மாற்றால் ஒரு மனைவி சிற்றனை வந்தால் வரவள் நல்லவளாய் இருந்தால் நம்முடைய குழந்தைக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் படிக்கு பெற்ற பிள்ளை போல அவளை வைத்து பாதுகாத்து காத்தருள்வார்.
ஆமா ஆமா
ஆனால் வரக்கூடியவ தீயவளாய் இருந்தால், அம்மாவா இருந்தால் பெற்ற பிள்ளை போல எடுப்பார்.
ஆமா
சிற்றன்னையாக இருந்தால் என்ன செய்வாள்?
கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
மாதிரியா இருந்து அந்த குழந்தைக்கு படாத சித்திரவதை கொடுத்து அதே ஒரு பெருத்து நோய் ஆகிவிடும் அந்த குழந்தைக்கு.
ஆஹா
அதனாலே இனிமேலு படிக்கு இந்த குழந்தைக்காக நம்ம உயிர் வாழ வேண்டும் என்று மறு கல்யாணமே செய்யாமல் படிக்கு இந்த சாந்தசீலன் எவ்வளவு காலமாக வாழ்ந்து வருகிறேன்.
ஓ சின்னாய்காரி வந்தா பிள்ளைங்க சித்திரவதை பண்ணுவா.
நம்முடைய குழந்தைக்கு சித்திரவதை ஏற்படும் சொல்லி திருமணமே வேண்டாம் என்று சொல்லி என் மகனுக்காக இத்தனை காலமாக வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் அவனுக்கு வயது என்ன? இப்பொழுது 28 16 பருவம் வயது, ஒரு வாலிப வயது, திருமணம் செய்யக்கூடிய வயதுக்கு வந்து விட்டார்.
ஓ வாலிப வயசு. ஆஹா
அதனாலே இத்தனை காலமாக என் நாட்டிலே எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நாட்டிலே வாழ்ந்து வந்தேன்.
ஆ
அதுவும் இல்லாமல் என்னுடைய மகனாகிய யார் சத்தீசனுக்கு எத்தனை காலம் நம்ம உயிரோடு இருக்க போறோம்?
ஆ ஆ ஆ ஆ
நாம் உயிரோடு இருக்கும் பொழுதே நம்முடைய மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்து பார்க்கலாம் என்று
ஆ ஆமாங்க, கண்ணுள்ள போதே கண்காட்சியை பார்க்கணும்.
கண்காட்சியை பார்க்க வேண்டும். நான் உயிருள்ள போதே என் மகனுக்கு மாலை மனம் சூட வேண்டும் அப்படி என்று என் தந்தையாருடைய ஆசை.
ஆ ஆ சரி. ஆ
கல்யாணம் செய்து வைக்கலான்னு என்னுடைய மனதில் ஒரு ஆசை.
ஓ உங்களுக்கு ஆ ஆ
ஆமா, ஏனென்றால் அவன் திருமணம் செய்யக்கூடியவன், அவனுடைய மனதில் எத்தனை எண்ணங்கள் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ அதான் அதான் அதாங்க.
இந்த காலத்துல எப்படி இருக்காங்க சொல்லு பார்க்கலாம். இந்த காலத்துல 2025 என்ன?
ஆமாம் இப்போ ஆமாம் ஆமாம், நல்லது நடக்குது, கெட்டது நடக்குதுங்க. இருக்கிறது இல்லைம்பாங்க, இல்லாதது இருக்குதும்பாங்க.
ஆமா ஆமா, நல்லது கெட்டது அத்தனையும் நடக்குது.
எத்தனையோ நடக்குதுங்க. ஆ ஆ ஆ
அதனாலே என்னுடைய மகனாகி அதாவது சாந்த சத்தியசீலனை அழைத்து இந்த திருமணத்துக்கு உனக்கு சம்மதமா அப்படி என்று அவனிடத்தில் ஒரு வாய் வார்த்தை பெண்டுதான் திருமணத்தை செய்ய வேண்டும்.
ஆ அப்போ நம்ம வீட்டில் இன்னைக்கு பெரிய காரியம் நடக்குது.
ஏய் ஏ இளவரத்துவன பெரிய காரியமா?
ஏங்க ராஜா வீட்டு கல்யாணம் எவ்வளோ பெரிய காரியம்.
ஓ அப்படி வர்ற.
ரேடியோ வைக்கணும், மைக்கு சீட்டு வைக்கணும், பந்தல் போடணும், மணவரை இது பண்ணணும்.
ஆமா ஆமா, ஆடாடாடா, செலவு காரியம்.
ஆ ஆ எவ்வளோ இளவு காரியம். ஆ மோளக்காரம் வேணும், அப்புறம் ஒப்பாரி பாடுறவன் வேணும்.
ஆ ஏய் ஒப்பாரி எதுக்குடா?
இங்கே தாலாட்டு பாடுறது மாப்பிள்ளை பொண்ணுக்கு.
ஆடாடா, நீ அப்படி.
ஆ இதெல்லாம் வேணுமில்ல.
சரி, அதனாலே உன் தந்தையார் சாந்தசீலனை அழைத்து வர்றான்னு சொல்லி சீக்கிரமாக என்னுடைய மகனாகிய சத்தியசீலனை நாளைத்ததாக அழைத்துக் கொண்டு வா.
ஆ ஆ
மற்ற விஷயம் அவையா
உடனே கூட்டு வரேன். அறிவியல் சபைகளே, இவ்விதமாக சாந்தசீலனானவன் மகனாகிய சத்தியசீலனை அழைக்க சத்தியசீலன் இப்பொழுது ஏவிதமாக சபை தர்பார். மற்ற விஷயம் அவரால் அறியலாம்.
யாரங்கே நண்பா? ஹரிகோவிந்தா, யாரங்கே?
நானிங்கே
மலர்களை காரத்தீரனே. யாரங்கே? பக்கத்தரதீனதனா நண்பா, ஓ ஹரிகோவிந்தா, இங்கே பலர்களை காரணமே. நண்பா,
சொல்லுங்க.
பின்னாமரகையறி புயபுடதாரி வேண்டாய், பின்னாமரகையறி புயபுடதாரி வேண்டாய், பார் அது பத்தார போலே. ஓ ஹரிகோவிந்தா, இங்கே பாடுமே நாமத்தின் மேலே. பக்கத்தரதீனதனா யாரங்கே?
ராஜாவு ராஜாவு
என்னாவு பைத்தியக்காரன், நான் பார்க்காத ஆவா?
அதானே.
கெலிட்டாவு கெலிட்டாவு சிந்தாவு நாட்டாவு முதிக்கோட்டாவு எத்தனையோ ஆவு பார்த்துட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதே முதிக்கொட்டாவு.
ராஜாவுன்னா அது என்ன ஆவு?
ஓ அவரே இது மன்னனாக வந்திருக்கிறார்.
ஓய் ஏய், அவன் எவனை வந்துட்டு போறான்?
மன்னனாக.
அவன் எந்த ஊருக்காரன் எங்கிருந்து வந்து நான் உன்னை வந்து மிரட்டுறான்.
அதானே.
என்ன மிரட்டுற அவன் கெதி வேறையா இருக்கான்.
ஐயோ, உங்க அண்ணனுக்கு கோபம் வந்துருச்சு.
ஏய், ஆளை பார்த்தா விழுவல் இருக்கிறான்.
ஐயோ அப்பா. அதான் அதான்.
இவன் என்ன பண்ணி போடுவான் அப்படின்னு நினைச்சிட்டு போயிருக்கான்.
என்ன வெள்ளை பண்ணி போடுவியா கருப்பு பண்ணி போடுவியா?
என்ன பண்ணி போடுவான்னு நினைச்சிருக்கான்.
ஆ
ஏய், ஜாக்கிரதை, ஒரே கையில 5 பேர்த்த சமாளிப்படா. கை இழுத்துடுறா இழுத்துடுறா இழுத்துடுறா.
ஒரு ஓங்கி ஒரு அடி அடிச்சு எலும்பு உடைச்சிடும். இந்த கையில, இந்த கையிலையா 5 பேரு.
இல்ல ஒரு நரம்பு இழுத்து பிடிச்சிக்கிறேன் ஒரு கையில. அப்ப 2 கை சேர்த்தா
ஒரு 10 பேரு.
பரதேசி பண்ணாட 10 தானா?
அப்போ ஒரு 20.
அட எடுப்பட்டவன 20ஆ?
20 இல்லையா? ஒரு 30.
அட முடிச்ச வைக்க போல மாதிரி 30ஆ? ஏட்டா ஒரு கையில 5 பேர் சமாளிக்க, நம்ம 2 கையில 30 தானே?
ஒரு 40.
அட நாதேரி பையனை 40ஆ?
ஒரு 50.
அட ஐயோக்கு பையனை 50 தானே?
என்ன எத்தனை பேர் தான் அடிப்பேன்?
ஏ ஒரு கையில 5 பேர் சமாளிக்கிறவன் 2 கை சேர்த்தா 100.
ஆமா, எப்படியும் ஒரு 100 பேரு.
என்ன 100?
ஆ சேத்தா.
2 கை சேர்த்தா நல்லா கேட்டுக்கோ, 2 கை சேர்த்தா
ஆ சேத்தா.
ஒரு ஆளை சமாளிப்பு நம்ம தெரியல.
அதுக்கு போய் மொல்ல மொல்ல மாறிங்கிறான், முடிச்சு வைக்கிறான்.
ஏய் நான் சாதாரண ஆள் இல்லடா.
அதான் அதான்.
அந்த காலத்திலேயே ஈ கால் சூப்பு,
ஆ ஈக்கால் சூப்பா? ஆ
நீ ஆட்டுக்கால் சூப்பு, கோழிக்கால் சூப்பு, நண்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பெல்லாம் குடிச்சிருப்ப.
ஆமா ஆமா,
நான் ஈ காலை வெட்டி சூப்பு வச்சு குடிச்சவன்.
ஈயோட காலோட சூப்பு.
ஈ கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு,
சரி, எறும்பு இருக்கு சொல்ற, அது எங்கடா முட்டை வரப்போகுது?
கோழி முட்டை வாத்து முட்டை ரோஸ்ட்டு தின்றுருப்பேன்.
ஆமா சரி, கொசு குருமாவா?
நான் எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசுவு குருமா.
அது என்ன கொசு குருமா ரொம்ப பெருசா இருக்குமோ?
ஆமாம், ஈக்கால் சூப்பு, எறும்பு முட்டை ரோஸ்ட்டு, கொசு குருமா, இதை மூணையும் ஒட்டுக்காத ரெண்டும் பட்டம் பகல நட்ட நடு ரோட்டில் கட்டெரும்ப கட்டி போட்டு உதச்ச மாட்டாங்க.
ஆ ஏ கால் சூப்பு, முட்டை ரோஸ்ட்டு, குருமா. ஆ பொறுமை பொறுமை பொறுமை. அப்பா. ஆமா, அந்த கட்டெரும்பு அவுத்து விட்டா என்னவா?
அவுத்துட்டா ஓடி போயிடலாம், கடிச்சு போடும்.
அண்ணா வேணாண்ணா, சரியான கோபக்காரண்ணா.
அப்படிப்பட்ட தைரியசாலி. வாடா பார்க்கலாம், வாடா வாடா.
இருங்க, என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? அந்த ஆள் ஒரு பக்கம் நின்றுக்கிறாரு, நீங்க ஒரு கிறுக்கு ஊதியாட்டுங்க நின்று. ஐயோ, நீங்க இங்க வாங்க நின்றுட்டு இருக்கிறீங்க.
ஏய், நான் வந்தவுடனே என்னுடைய மந்திரியார் என்னை பார்த்து பயந்து ஓடிவிட்டார்.
ஓய், ஆமாங்க. ஆ என்னதே பயந்துட்டு போயிட்டாரு நினைக்கிறீங்களா? அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
அப்படியே விட்டவர்.
நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேங்க
சீக்கிரமாக சென்று இளவரசன் நான் அழைத்ததாக அதி சீக்கிரமாக அழைத்துக் கொண்டு சீக்கிரமாக.
உடனே. ஆ ஆ ஆ பெருமாளே, ரொம்ப சூசிக்க வந்துட்டேன்.
ஹலோ, ஓ யாரு யார் வந்தா என்ன?
அண்ணா, அவர் வந்திருக்கிறார். அவர் மன்னனார். ஆ
நான் வர்றதுக்கு இப்போ இல்லைப்பா, என் வீட்டில் திரட்டி வரமாட்டான்னு சொல்லு.
நீ பத்துக்கு கொடுத்த விடு. ஏங்க உங்களை நக்க சொன்னார்.
அவன் என்ன சொன்னான்?
ஐயோ, நான் ஒரு கமான
ஏய்,
நிக்க சொன்னாங்க.
போய் கூட்டிட்டு வாடா அவனை, போடா.
ஏங்க வரத்துக்கு டைம் இல்லையா மக?
வர்றதுக்கு டைம் இல்லையா?
ஆமா,
என்னை பார்ப்பதை விட அப்படி என்ன உனக்கு முக்கியமான வேலை?
அவங்க வீட்டுல வந்து திரட்டியான். ஆ ஆமாங்க.
கரெக்டியா?
யாருக்குடா திரட்டி?
அவங்க வீட்டில் திரட்டி.
அவங்க வீட்டுல திரட்டியா?
ஆமாங்க.
ஏன்னா அவங்க வீட்டுல திரட்டினா யாருக்கு திரட்டி?
இருங்க கேட்டு வந்துடுறேன். ஏங்க திரட்டியாமாங்க
குழவை கிட்ட சண்டைக்கு போனா குழவை கடிக்க வேண்டாம்.
கேட்டு வந்துட்டுமா?
ஓ
அண்ணா உங்க வீட்டில் பொட்டை புள்ளையே இல்லை, யாருக்கு திரட்டி?
அப்படி முதல்ல கேட்டு போயிருக்கலாம்ல.
ஆமாண்ணா கரெக்டு தானா?
யாருக்கு திரட்டி தெரியுமா? நான் சொல்றது அப்படியே போய் சொல்லுங்க.
ஆ கரெக்ட். ஏய் சைலண்ட், பின்னாடி பேசாதீங்க.
விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை,
பொட்டியார் போச்சு.
ஆமா விடிஞ்சா ஞாயிற்றுக்கிழமை.
இன்னைக்கு இல்லை, அடுத்த வர ஞாயிற்றுக்கிழமை.
ஆ அடுத்த ஞாயிற்றுக்கிழமை. ஆ
வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் பட்டம் பகல் நட்நாடு தார் ரோட்ல விளக்கு வச்சுக்கிட்டு எங்க அப்பனை பெத்த பாட்டி வயசுக்கு வர்றான். எங்க பாட்டி நான் தான் தாய் மாமன். பாட்டியால சீரியஸ் பண்ணுங்க, வர முடியாது, don't care.
இது எவ்வளோ செத்து
போனவில்லை, இன்னும் காணவில்லை. எங்கு சென்றார்? என்னுடைய மந்திரியும் இன்னும் காணவில்லை.
ஏங்க இருங்க, ஒரு நாள் இருங்க கேட்டு
போய் அட திரட்டு யாருக்குன்னு கேட்டல, நான் தான் சொன்னல.
ஒரு தடவை. ஆமா அடுத்த வாரம் திரட்டி.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு விட்டுரு.
ஆமா ஆ ஆ
அடுத்தது வர ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு யமகண்டத்தில் கேட்ட நட்சத்திரத்தில் ராகு காலத்தில் பட்டம் பகல் நட்நாடு தார் ரோட்ல விளக்கு வச்சுக்கிட்டு எங்க அப்பனை பெத்த பாட்டி வயசுக்கு வர்றா. பாட்டியால் நான் தான் தாய் மாமா, பாட்டியால சீரியஸ் பண்ணணும், வர முடியாது, don't care.
ஐயோ பாட்டியால ஏன்டா சீரியஸ் பண்றீங்க? ஏங்க இப்போ தெரிஞ்சிருச்சு.
டேய், யாருடா திரட்டி
ஆ ஆ திரட்டி யாருங்க? நீங்க வாங்க பக்கத்தில்
சொல்றா?
கரெக்டாக கேட்கணுங்க. இன்னைக்கு என்ன கிழமைங்க?
இன்னைக்கு வந்து விடிஞ்சா என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை.
விடிஞ்சு போச்சு.
ஞாயிற்றுக்கிழமை தான்.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க.
முடிஞ்சிருச்சா? சரி
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை. டேய் ஏன்டா இப்படி நடக்கிற டேய் தம்பி?
போ.
ஏய் அது வேகமாவே அடிச்சிருக்கலாம்டா.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைங்க.
ஆ ஆ
அவங்க அப்படி பெத்த பாட்டியா என்ன வர்றேன் அண்ணா ஞாயிற்றுக்கிழமை
ஏய் ஏய் இங்க வா.
போய் அண்ணா அதை கேட்டேன்.
நான் என்ன சொன்னேன்? ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு
ஒரு வேகத்தில் போய் எவையா சொல்லுமா? மெதுவா சொல்லியா? போற ரயில் வேகத்துல மெதுவா சொல்லு.
அடுத்த வாரம் வர்ற ஞாயிற்றுக்கிழமை
ஆ
ஆமாடா டேய் அப்பா.
ஏன் போக வேண்டியதானே?
மத்தியானம் 12.
என்ன இப்படி சொல்றாள் அப்படி சொல். ஏங்க ஏங்க வர ஞாயிற்று
என்னடா கையை நீட்டிட்டு வர? என்னடா
இல்லைங்க, வர ஞாயிற்றுக்கிழமை அப்படி பத்து பாட்டியா கேட்டு அவங்க அப்படி பத்து பாட்டியாங்க.
உங்க அப்பனா? ஏய் யாரா அவங்க அப்பனை பார்த்த பாட்டியா?
அவங்க வயசுக்கு வர போலாமா?
ஆ
அவர் தான் தாய் மாமனா பாட்டியை வந்து சீரியஸ் பண்ணுமா?
சீரியஸா?
ஏய் போய்
பாட்டிகளை சீரியஸ் பண்றது.
நீ தானே சொன்ன
அடா ஏற்கனவே கிளவி சீரியஸாக கிடக்குறா, நான் போய் சீரியஸ். தாய் மாமா சீர்வரிசை.
தாய் மாமா சீர்வரிசை பண்றா வரத்துக்கு டைம் இல்லையா?
சீர்வரிசையா?
என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏன்னா டேய், அவங்க அப்பனை பெத்த பாட்டியா இப்போதான் வயசுக்கு வருதுன்னா அவங்க பாட்டியாக்க அவங்க அப்பா எப்படி பிறந்திருப்பான், அவங்க அப்பனுக்கு இவன் எப்படி பிறந்திருப்பான்?
ஓய் ஆமா பிறந்திருப்பான் பிறந்திருப்பான்.
இதையெல்லாம் கேட்டுட்டு வர்ற நீ கேனைனா, கேட்டுட்டு இருக்கிற நான் கேனைனா?
ஆ நீங்க தான் கேட்கணும். நான் தான் ஏ பைத்தியக்காரா, ஏன்னா உங்க அப்பனை பேச பாட்டி வயசுக்கு வந்தா உங்க அப்பா எப்படி கல்யாணம் பண்ணிருப்பான்?
அதானே எங்க அப்பனுக்கா?
எப்படி நீ பிறந்த?
நான் எங்க அப்பனுக்கு பிறக்கலையே, எங்க அம்மாளுக்கு தானே பிறந்தேன்.
அப்புறம்
எங்க அம்மாவை சென பண்ணி விட்டு எங்க அப்பா ரிக்கவரிக்கு போயிட்டான்.
16 17.
நான் ஆஸ்பத்திரியில் பிறந்தேன்.
எப்படியோ சீரியஸ் பண்ணிட்டு இல்ல, வாடா போலாம்.
என்ன பண்ணிடுவா?
நான் என்ன பண்ணிடுவா?
ஏய் தைரியமா இருற தம்பி, நீ செத்தாலும் பரவாயில்ல.
நான் இருக்கிறேன். என்ன மயிர் இருக்கு? என்ன மயிர் என்ன சொல்றேன்?
இல்ல தைரியமா இரு, நான் இருக்கிறேன். ஒரு கையில
ஒரு மயிர் புடுங்கிட்டு போ.
ஏன் தூத்துக்குள்ள ஒரு எங்க
ஏங்க எங்க அண்ணன் வந்திருக்கிறார். எங்க அண்ணன் சிங்கம். எங்க மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு.
அவசரப்பட்டா?
பொறுமை பொறுமை பொறுமை. அதான் 108க்கு போன் பண்ணோம். பொறுமை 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 பொறுமை.
உனக்கோசம் பாக்குறேன்டா.
எங்க மாமாவுக்கு கோவம் வந்துருச்சு.
ஏய் உனக்கோசரம் பாக்குறேன்டா.
கரெக்ட் போனா போ.
கண்டிப்பா அவரை போய் நான் செவனியில் அறையணுமா? அப்படியேப்பட்ட ஒரு அந்த இழிச்சு வாய் கூதி அவன்
நான் அப்படி சொல்லவே இல்லை.
போய் ஒரு அரை அறா நான் என்ன அர்த்தம்?
ஏய்
நீ யார் எனக்கு? ராஜா இளவரசன்.
ஏய் சாமி சாமி எங்க சொல்றது கேளுங்க.
சட்டார் சவுண்டா ஏண்டா என்ன பார்த்தா அப்படி தெரியுதா, இல்ல இப்படி தெரியுதா, இல்ல அப்படித்தான் தெரியுதா?
ஏங்க ஏங்க ஆ ஆ
ஏண்டா
சப்புரா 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 சப்புரா
ஏய் ஏய் டேய் என்ன குஞ்செல்லாம் காட்டுறான்? சப்புரா சப்புரா அதை காட்டுறான். ஏன்டா அதை பிடி சப்ப சொல்றியா?
சப்புரா அந்த ஊர்ல கொட்டுறாட்டம் அர்த்தமுறா.
அட தெலுங்குலையா?
ஆ வாடுதோ பைத்தியம் போடுந்தா నువ్వు பைத்தியம் போடு.
சப்புரா சப்புரா.
என்னது
ஏங்க நீங்க நல்லவர், நீங்க நல்லவருங்க.
உள்ள போ.
என்னதான் அடிச்சிட்டீங்க, எங்க மாமாவை அடிச்சுப்பா.
ஏய்
ஏய் அங்க போன அண்ணாங்கிற இங்க வந்து மாமாங்கிற என்னடா பைத்தியக்காரன் நீ?
உறவு முறையே சரியில்லையே.
ஆமா
பார்ப்பதற்கு நல்லவன், பழகுவதற்கு தேனை விட இனிமையானவன்.
சரி, ஆமா
கோபம் வந்து விட்டால்
என்ன பண்ணுவாருன்னா குஞ்சு கட்டி.